வணக்கம். ආයුබෝවන්. அடிப்படை தமிழ் இலக்கணம், මූලික දෙමළ ව්යාකරණ, Basic Tamil Grammar. திணை இரண்டு வகைப்படும். உயர்திணை, அஃறிணை. உயர்திணை மாந்தர், தேவர், அரக்கர் ஆகியவர்கள் உயர்திணை. உயர்திணை என்பதற்கு யார் என்ற கேள்வியை கேட்போம். இவர், அவர் என்பன உயர்திணை. உயர்திணைக்கு உதாரணங்கள்: கவிதா, இறைவன், ஆசிரியர், சிறுவர்கள். இவை பெயர்ச்சொற்கள். பாடினாள், அருளினான், வந்தார், ஓடினார்கள். இவை வினைச்சொற்கள். அஃறிணை அல் சகதிணை அஃறிணை. மாந்தர், தேவர், அரக்கர் அல்லாத அனைத்தும் அஃறிணை. எது என்ற கேள்வி பயன்படுத்தப்படும் அஃறிணைக்கு. இது, அது என்பன அஃறிணை. அஃறிணை உதாரணங்கள்: நாய், புத்தகங்கள். இவை பெயர்ச்சொற்கள். குரைத்தது, நனைந்தன என்பன வினைச்சொற்கள். இச்சொற்களை உயர்திணை, அஃறிணை என்று வகைப்படுத்துவோம். மலை அஃறிணை, மாதவன் உயர்திணை, கலைஞன் உயர்திணை, அசைந்தது அஃறிணை, வந்தார் உயர்திணை, குதிரை அஃறிணை.
இவர் அக்கா. இது விளக்கு. இவர் தங்கை. இது சிங்கம். இது பச்சை. இவர் ஆச்சி. இது குஞ்சு. இது மஞ்சள். இவர் பாட்டி. இது பட்டம். இது பான். இது கண். இது பத்து. இவர் தாத்தா. இது பந்து. இவர் தந்தை. இது அப்பம். இது பருப்பு. இது மாம்பழம். இவர் தம்பி. இது நாய். இது பாய். இது வேர். இது தேர். இது பால். இது கால். இது செவ்வகம். இது செவ்விளநீர். இது யாழ். இது இதழ். இது தேள். இது வாள். இது நெற்றி. இது குற்றி. இது மீன். இது மான். இவர் என் அப்பா. இவர் என் அப்பா. அவர் என் அப்பா. அவர் என் அப்பா. அவர் தம்பி. அவர் தங்கை. அவர் அண்ணா. அவர் அக்கா. இவர் யார்? இவர் தம்பி. இவர் தங்கை. இவர் தாத்தா. இவர் பாட்டி. அது என்ன? அது நிலா. அது கொக்கு. அது மீன். அது மான். இது என்ன? இது நிலா. இது கொக்கு. இது மீன். இது மான்.
நன்றி, வணக்கம்.